ஒரு இடம் வாங்கணும், அந்த இடத்துல வாங்கி வீடு கட்டணும். அப்பா! எவ்ளோ பெரிய ப்ராசஸ். ஆனா, நம்ம மதுரையில இடத்தோட சேர்த்து வீடும் தராங்க அப்படின்னா, உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க. நம்ம மதுரை தனக்கன்குளத்துல இப்போ ஒரு வீடு சேல்க்கு இருக்குங்க. புதுசா கட்டுன வீடுங்க. ஃபுல் ஃபர்னிஷிங் முடிச்சு நீட்டா, கிளீனா உங்களுக்காக ரெடியா இருக்கு. ஒரு வீடு இல்லைங்க. மொத்தம் 3 வீடு இருக்கு. அதே இடத்துல இன்னும் 8 ஃபிளாட்ஸ் வந்து இன்னும் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச மாரி உங்க வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க. அந்த இடத்த தனக்கன்குளம் பக்கம் இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, கண்டிப்பா ஸ்க்ரீன்ல குடுத்துருக்க நம்பருக்கு இன்னைக்கே கால் பண்ணுங்க. உங்க கனவு இல்லம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவங்க உங்களுக்கு கட்டிக் குடுப்பாங்க. மொத்தம் இந்த வீடு 1077 ஸ்கொயர் ஃபீட்ல வடக்கு பார்த்த வீடு. எல்லா வாஸ்து முறைப்படியும் பார்த்து நீட்டா ஃபுல் ஃபர்னிஷிங்கோட 2 பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூமோட கட்டியிருக்காங்கங்க. இப்போவும் சொல்றேன், ரொம்பவே சீக்கிரமா சேல் ஆயிடுங்க. நீங்க இந்த ஒரு வாய்ப்ப மிஸ் பண்ணிடுங்க. ஏன்னு கேட்குறீங்கன்னா, நியர்பை ஏரியாவே உங்களுக்கு ரொம்ப மெயினான ஏரியால இருக்குங்க. தனக்கன்குளத்துல எய்ம்ஸ் வரப்போகுது. தோப்பூர், கப்பலூர், திருப்பரங்குன்றம், திருநகர்ன்னு சொல்லி ரொம்ப மெயினான இடத்துலயே தாங்க இந்த ஒரு வீடு அமைஞ்சிருக்கு. குழந்தைங்களுக்கான ஸ்கூல் வசதியா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கான அடிப்படைகள் தேவைகள் வாங்கணும் அப்படின்னாலுமே, நம்ம வீட்லேருந்து எல்லாமே நியர்பையிலே இருக்குங்க. கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலா இருக்கட்டும், இல்ல சார்லஸ் ஸ்கூலா இருக்கட்டும், இல்ல தியாகராஜா காலேஜா இருக்கட்டும்னு எல்லாமே ரொம்பவே மெயினான இடத்துல தாங்க இருக்கு. இந்த வீட வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, கண்டிப்பா இன்னைக்கே ஸ்க்ரீன்ல குடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஈபி வசதி, தண்ணி வசதின்னு சொல்லி எல்லா ஃபினிஷிங்கோட இந்த ஒரு வீடு ரெடி டூ மூவ்க்கு இருக்குங்க. ஸோ கண்டிப்பா ஸ்க்ரீன்ல குடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இன்னைக்கே இந்த ஒரு பிளாட்ஸ நீங்க வாங்கிக்கோங்க. யாரும் இந்த வாய்ப்ப மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பயனுள்ளதா இல்லனாலும் நெறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும்.